ம் நாட்டுக்குள்ள இதெல்லாம் நடக்குது, அதான் பேப்பர்ல போட்டிருக்காங்க. தினமும் அந்த நியூஸ் பேப்பர் எடுத்து படிக்கிறது ஒரு மாதிரியாவே இருக்கு, பயமாவும் இருக்கு. என்னடா இப்பெல்லாம் நடக்குதுன்னு. கொலை, கொள்ளை, கள்ளக்கடத்தல் எல்லாமே நடக்குது.
டேய், நாட்டுக்குள்ள நடக்கிறதுக்கட்டும், வீட்டுக்குள்ள என்ன நடக்குது முத பாருடா.
ஏமா என்னாச்சு?
ஏய் பிரசாத்தே, இப்பதான் உனக்கு நிச்சயம் முடிஞ்சிருக்கு. கல்யாணத்துக்கு பத்து பதினஞ்சு நாள் இருக்கு.
ஆமா.
கல்யாணம் வரப்போது உன் பொண்டாட்டியை கூட்டிட்டு எங்கேயாவது வெளியே போயின்னு பார்த்தா வீட்டுக்குள்ள உட்காந்து நியூஸ் பேப்பர் படிச்சிட்டு இருக்க. சரி, நான் தான் வெளியே போகக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டேன்.
ஆமா.
கல்யாணம் முடிகிற வரைக்கும் உன்னை வேலைக்கு அனுப்புறதில்ல.
நீங்க தானேம்மா போகக்கூடாதுன்னு சொல்லிட்டீங்க.
கல்யாணம் வேற பதினஞ்சு நாள் இருக்கு. உனக்கு ஏதாவது அடி பிடிச்சுன்னு வச்சுக்கோ, அது ஒரு மாதிரியா இருக்கும். அதான் கடைக்கே அனுப்புறதில்ல.
அதான் சொன்னீங்களேம்மா.
சரி சொன்னேன் தான், அதை விட்டுட்டு இப்போ உட்காந்து பேப்பர் படிச்சிட்டு இருக்கே, இதெல்லாம் என்னடா நியாயம்?
ஏம்மா பேப்பர் படிக்கிறதுல நியாயம் அநியாயம் என்ன இருக்கு? நம்ம நாட்டுக்குள்ள என்ன நடக்குது எது நடக்குதுன்னு நியூஸ் பேப்பர் பார்த்து தெரிஞ்சுக்கலாம்ல.
தெரிஞ்சுக்கலாம் தான் இல்லைன்னு சொல்லலை, இப்போ உனக்கு அது அவசியமே இல்லை.
ஏம்மா இப்படிலாம் சொல்றீங்க? இதெல்லாம் ஒரு நல்ல விஷயம் தான்மா, தெரிஞ்சுக்கிறது ஒன்றும் தப்பே இல்லை.
டேய் கூறுவார தெரியாத பையலே, உனக்கு இப்போதான் நிச்சயம் முடிஞ்சிருக்கு. அதனால
அதனால என்னம்மா பண்ணணும்? உங்களுக்கு எதுவும் வாங்கிட்டு வரணுமா?
ஆ ரெண்டு கிலோ ஆப்பிள் ரெண்டு கிலோ பழமும் வாங்கிட்டு வா.
ரெண்டு கிலோ ஆப்பிள் ரெண்டு கிலோ பழம் போதுமாமா? இந்த சீசன் மாம்பழம் அது வேணா வாங்கிட்டு வந்துட்டுங்களா உங்களுக்கு?
ம் அப்படியே ரெண்டு கிலோ மாம்பழம் வாங்கிட்டு வா. அதையும் சாப்பிட்டு நான் பாத்ரூம்லேயே உட்காந்துருக்கேன்.
ஏம்மா இப்படிலாம் பேசுறீங்க?
கொஞ்சமாவது உனக்கு கூறுவாரு தெரியுதாடா? ஆ? உன் அம்மா நான் உனக்கு சொல்லித்தரேன், உன் அம்மா உனக்கு சொல்லித்தரேன். என்னடா இது, உன் பொண்டாட்டியை கூட்டிட்டு எங்கேயாவது தேட்டருக்கு, மாலுக்கு, ஏதாவது கோயிலுக்கு ஏதாவது கூட்டிட்டு போவியா? வீட்டில் உட்காந்து பேப்பரே படிச்சிருந்தா என்ன தாண்டா ஆகுறது?
அதான் பத்து பதினஞ்சு நாள் கல்யாணம் ஆக போதேம்மா, அப்புறம் வேணா கூட்டிட்டு போறேன்.
அப்புறம் கூட்டிட்டு போய் ஒரு பிரயோஜனமும் இல்லை.
அப்புறம்
மருமவளை இப்போ எங்கேயாவது வெளியே கூட்டிட்டு போடா. அவளுக்கும் மனசு விட்டு உன்கிட்ட பேசணும்னு தோணும், ஏதாவது உன்கிட்ட பேசணும், ஏதாவது கேட்கணும்னு தோணும். அதுக்கு தான் சொல்றேன்.
போமா நீ வேற, அவள்கிட்ட நான் சரியாவே பேசவே ஆரம்பிக்கல, அதுங்காட்டி வெளியே கூட்டிட்டு போங்கிறீங்க.
அதான் பார்த்தேனே நிச்சயத்தன்னைக்கு என் பொண்டாட்டி அதை போல இதை போலன்னு என்னை கேள்வியே கேட்டியே.
அதோட சரிம்மா, அதுக்கப்புறம் நான் பேசவே இல்லை அவள்கிட்ட.
ஏய், ஃபோன் நம்பர் வாங்கினியா இல்லையா?
இல்லம்மா, நானும் வாங்கல, அவளும் கொடுக்கவே இல்லை.
என்னடா இப்படி இருக்க? நீ தான் இப்படி இருக்கேனா அவளுக்காவது தெரிய வேணா? சரி, அவர் தான் பேச முடியாது, அவளாவது கொடுக்கணுமா இல்லையா? என்ன புள்ளையோ தெரியல போ. வயசான காலத்துல உங்களுக்கு நான் எடுத்து சொல்றேன், ஆனா உங்களுக்கு புரியவே மாட்டேங்குது.
இப்ப என்னதாம்மா சொல்ற? வீட்டுல உட்காந்து பேப்பர் படிக்கக்கூடாது, வெளியே கிளம்பணுங்கிற, வெளியே போகக்கூடாது, காலையில அடி போட்டக்கூடாது அப்படிங்கிற, அதை எப்படிம்மா வெளியே கூட்டிட்டு போக முடியும் அவளை?
நான் என்ன வண்டியில போங்கிறேன், காரில் கூட்டிட்டு போடா.
ஏன் கார்ல கூட்டிட்டு போனாலும் எனக்கு அடிபடாதா?
சும்மா ஒரு பேச்சுக்கு சொல்லுவாங்க பெரியவங்க, போகக்கூடாது அடிபடக்கூடாதுன்னு கல்யாணத்துக்கு முன்னாடி. அதுக்காக தான் சொல்றேன், அவளை எங்கேயாவது கூட்டிட்டு போடா, அப்பதான்டா நல்லா இருக்கும்.
சரிம்மா, எங்க போயிட்டு வரட்டும்?
அதே என்கிட்ட கேளுடா நீ, அதெல்லாம் உங்க அபிப்பிராயம். ஆ, நான் சொன்ன மாதிரி தான் தேட்டருக்கு கூட்டிட்டு போ, இல்லை கோயிலுக்கு கூட்டிட்டு போ.
ஃபோன் நம்பர் இல்லை, எப்படிம்மா பேசுறது?
ஃபோன் நம்பர் வேணா வாங்கி தட்டுமா?
யார்ட்டம்மா கேட்பீங்க?
யார்கிட்ட? புஷ்பாட்ட கேட்டு வாங்கி தரேன்.
ஆ சரிம்மா, ஃபோன் நம்பர் வாங்கி கொடு
படிக்கிறதெல்லாம் அப்புறம் வச்சுக்கூடா. இப்போதைக்கு அந்த பொண்ணுகிட்ட மனம் விட்டு பேசுடா. என்னை பத்தி அவளுக்கும் தெரியும், அவளை பத்தி உனக்கும் தெரியும். ஆமா, கல்யாணம் பண்ணிட்டு என்னதுன்னு தெரிஞ்சுக்காம பேசுறதுக்கு முன்னாடியே எல்லாத்தையும் பேசிக்கலாம்ல.
அப்படின்னு சொல்றீங்க. ஆ ரைட்டு தான்.
ம், ரைட்டு தான். நான் சொல்லி தான் எல்லாம் தெரியுது உனக்கு.
ஆமாம்மா, அப்படிதான் நீங்களும் வளர்த்துட்டீங்க.
ஆமா ஆமா, அதுவும் என் தப்பு தான். சரி, இனிமேட்டாவது இனிமேட்டாவது உனக்கு உனக்கு பொண்டாட்டி வரப்போதா, அவளுக்கு ஏதாவது செய், சரியா? உனக்கு என்ன பிடிக்கும் ஏது பிடிக்குன்னு பார்த்து எல்லாமே வாங்கி கொடு.
ஆ சரிம்மா.
என்கிட்ட சரிம்மா சரிம்மா இல்லாம அவளை எங்கேயாவது கூட்டிட்டு போடா.
ஃபோன் நம்பர் வாங்கி கொடுங்கம்மா, அப்புறம் பேசிட்டு தான் எங்கே போகிறதுன்னு பார்க்கணும்.
ஆமால, மறந்துட்டேன். இரு போய் புஷ்பாட்ட பேசிட்டு வரேன்.
ஆ சரிம்மா.
இது வரைக்கும் இந்த நியூஸை படிக்காம எங்க போலாம் ஏது போலாம்னு திங்க் பண்ணிட்டு இரு.
திங்க் பண்ணுறதா?
ஆமாண்டா,
சரிம்மா, நான் திங்க் பண்ணிட்டு இருக்கேன், நீங்க போய் பேசிட்டு வாங்க.
என் பையனோட பெரும் காமெடியா போச்சு. புஷ்பா, நான் தான் வசந்தா பேசுறேன், பப்பி மாமியார்மா. இந்த அம்மா இப்ப திடீர்னு ஃபோன் பண்ணுது? ஏதோ விஷயமா ஃபோன் பண்ணிருக்குமோ? இல்ல கல்யாணத்துக்கு நான் இருபதாயிரத்துக்கு எடுக்கிறேன், இல்ல இருபத்தஞ்சாயிரத்துக்கு எடுக்கிறேன்னு என்னை வெறுப்பேத்துறதுக்காக ஃபோன் பண்ணிருக்குமோ? எதுக்கு ஃபோன் பண்ணிருக்குன்னு தெரியல. சரி பேசுவோம். என்னம்மா ரொம்ப வேலையா உனக்கு? அதான் ஒண்ணும் இல்லம்மா, நான் ஃப்ரீயா தான் இருக்கேன். சொல்லுங்க என்ன விஷயம்? இல்லம்மா அன்னைக்கு நிச்சயம் முடிஞ்சிச்சுல. ஆமா, அதுக்கப்புறம் என் பையன் பப்பி கிட்ட பேசவே இல்லை. உங்க பையன் பப்பி கிட்ட பேசினானா பேசாது எனக்கு என்ன? ஒரு பத்து பதினஞ்சு நாள் தான் கல்யாணம், அதனால தான் சரி ரெண்டு பேரும் பேசி புரிஞ்சுக்கணும் தான் உங்ககிட்ட பப்பி ஃபோன் நம்பர் கேட்கலான்னு வந்தேம்மா. அதுக்கு தான் உனக்கு ஃபோன் பண்ணேன். பப்பி நம்பர் இருந்தா எனக்கு கொஞ்சம் சொல்றியா? பப்பி ஃபோன் நம்பர் நான் கொடுக்கணுமா? நிச்சயத்தை பண்ற அலப்பறையே என்னால் முடியல என்னமோ. நீங்க பப்பிக்கு பதினஞ்சு பவுன் போட்டீங்க, அதனால எனக்கு என் வீட்டுக்காருக்கு இன்ன வரைக்கும் சண்டை வருது. இப்போ வேற ஃபோன் நம்பர்லாம் வேணுமா? ம், கூத்தா தானே இருக்கு. ஏன் அவங்களே பேசிக்க வேண்டியதானே, நீங்க ஏன் வாங்கி தரீங்க நம்பர்லாம்? ம் ம் இப்பயே நல்ல ரிலேஷன்ஷிப்ல இருக்குன்னு நீங்க தொடங்கி வைக்கிறீங்க. ம் ம் இருக்கட்டும் இருக்கட்டும். என்னம்மா இது கிச்சன்ல எதுவும் வேலை பார்க்குறியா? நம்பர் கொடுமான்னு நீ எதுவுமே பதிலே சொல்லல. ரொம்ப பிஸியா இருக்கியா? வந்தாலும் சொல்லுமா, நான் அப்புறம் பேசுறேன் உங்ககிட்ட. அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நான் கிச்சன்ல வேலை பார்த்துருந்தேன். சொல்லுங்க சொல்லுங்க. ஆமா பப்பி நம்பர் வேணும். பப்பி நம்பர் தானே, இந்த நோட் பண்ணிக்கோங்க. ஆ சொல்லுமா, இதுங்க பேப்பர் எடுத்துக்கிறேன். ஆ சரி. ஆ நம்பர் சொல்லுமா. தொண்ணூற்றி மூணு. ஆ சரி. நாற்பத்தஞ்சு ஒன்று. ஆ சரிம்மா. அவ்வளோதாம்மா, பத்து நம்பர் வந்திருக்கான்னு பாருங்க. ஆ பத்து நம்பர் கரெக்டாக இருக்குமா? ஆ சரிங்கம்மா, நான் ஃபோன் வச்சுட்டுங்களா? ஆ சரிங்கம்மா, நல்லது, நன்றி. வச்சுங்க. எப்படியோ பப்பி நம்பர் வாங்கியாச்சு. மாணிக்க தம்பியை பற்றி விசாரிக்காம விட்டோமே. அடடா, சரி அடுத்த வாட்டி ஃபோன் பண்ணும்போது தம்பி எப்படி இருக்காரு விசாரிப்போம். நம்பர் தான் வாங்கியாச்சு, அவன்கிட்ட கொடுத்து பேச சொல்லி எங்கேயாவது வெளியே கிளப்பிடுவோம். வீட்டில் உட்காந்து நியூஸ் படிச்சிருந்தானா ஒன்றும் சரி வராது. டேய் மகனே, பப்பி நம்பர் வாங்கிட்டேன்டா.
அப்படியாம்மா?
சொன்னதும் என் பையனுக்கு சந்தோஷத்தை பாரு. முதல்ல நம்பரை வாங்கி உன் செல்லுக்கு பப்பிக்கு ஃபோன் பண்ணி வெளியே வா போலாம் அப்படின்னு சொல்லு.
ஆ சரிம்மா.
வெளியே உட்காந்துருக்கேன், சீக்கிரம் கிளம்பி வாடா.
ஆ சரிம்மா.
என் பிள்ளைக்கு பப்பி நம்பர் வாங்கியாச்சுன்னு சொன்னனே சந்தோஷம்தான். எது எப்படியோ ரெண்டு பேரும் நல்லபடியா வந்தா எனக்கும் சந்தோஷம்தான்.
Nine three four five one. Okay, number போட்டாச்சு. ஃபோன் பண்ணி பேசிட வேண்டியதான். ஹலோ,
ஆ சொல்லுங்க, யார் நீங்க?
என்ன பப்பி, என்ன யாருன்னு கேட்டுட்ட?
யாரு?
நான் தான் உன்னோட பிரசாத்.
ஓ நீங்க தானா? எப்படி இருக்கீங்க, நல்லா இருக்கீங்களா?
ஆ நான் நல்லா இருக்கேன், நீ எப்படி இருக்க?
ஆ நானும் நல்லா இருக்கேங்க.
இப்போதான் அம்மா புஷ்பா கடந்து ஃபோன் நம்பர் வாங்கி கொடுத்தாங்க.
அப்படிங்களா, சரி சரி.
உனக்கு ஃபோன் பண்ணி எங்கேயாவது வெளியே கூட்டிட்டு போகணுமா உன்னைய?
யார் அத்தை சொன்னாங்களா?
ஆமா, எங்க அம்மா தான் சொன்னாங்க. எங்க போலாம் நீயே சொல்லு.
அதெல்லாம் எங்கேயும் வேணாம் விடுங்க, அதான் பதினஞ்சு நாள் கல்யாணம் வருதுல்ல.
அதே தான் நானும் சொன்னேன். ஆனா எங்க அம்மா தான் விடவே இல்லை. எங்கேயாவது உன்னை வெளியே கூட்டிட்டு போகணுமா கண்டிப்பா.
அப்படியா, சரி சரி. அப்போ அத்தை ஆசையும் கெடுக்க வேணாம்.
அப்பா உனக்கு வெளியே போக விருப்பம் தான்.
ம் ம் ஆமாம் ஆமாம்.
சரி சரி, எங்க போலாம் நீயே சொல்லு.
நீங்களே சொல்லுங்க எங்க போலான்ட்டு.
ஏன் நீ சொல்ல மாட்டியா?
நான் சொல்லட்டுமா? சரி தேட்டருக்கு போலாமா?
தேட்டருக்கா? ஐயோ, அங்க போனா ஒரே சத்தம் போடுவாங்களே, எனக்கு ஒரு மாதிரியா இருக்கும், தலை வேற வலிக்குமே.
சரி அப்ப வேணாம்னா கோயிலுக்கு போலாம்.
கோயிலுக்கு தானே? சரி போலாம். எந்த கோயில் போலாம்?
சிவன் கோயில் போலாங்களா?
எங்க வீட்டு பக்கத்துல சிவன் கோயில் இருக்கு, அங்க போலாம்.
ஆ சரிங்க.
என்ன வாங்க போங்கன்னு பேசுற? மாமாலாம் கூப்பிட மாட்டியா?
அப்ப நீங்க மட்டும் என்ன வாங்க போங்கங்கிறீங்க? ஏன் வாடி பொடின்னு சொல்ல மாட்டீங்களா?
சரி கோயில் போலாமாடி?
ம் போலாம் மாமா, ஏதோ புடவை கட்டிட்டு வந்துறேன், என்னை வீட்டில் வந்து பிக்கப் பண்ணிடுங்க.
என்னது உன்னை பிக்கப் பண்ண வீட்டுக்கு வரணுமா? நீ ஸ்ட்ரைட்டா கோயிலுக்கே வந்துருவே.
அதெல்லாம் முடியாது மாமா, நீங்கள் என்னை வந்து பிக்கப் பண்ணிட்டு தான் போகணும்.
ஏன் இப்படி பண்றான்? அக்கா முகத்துல பார்த்தாங்க அதை தப்பா பேசுவாங்க.
ஓ மாமா, நமக்கு தான் நிச்சயம் ஆயிடுச்சே, இனிமேல் தப்பா யார் பேச முடியும் சொல்லுங்க? எதுக்கு இப்படி பயப்படுறீங்க? ஓ மாமா, ஒழுங்கு மரியாதை என்னை வீட்டில் வந்து பிக்கப் பண்ணிட்டு போங்க.
என்னடி இப்படிலாம் மிரட்டுற நீ?
அப்புறம் நான் சொல்றதை கேட்க மாட்டேங்கிறீங்க, இப்பெல்லாம் பயப்படுனீங்கன்னா என்ன ஆகுறது? நமக்கு கல்யாணம் ஆக போகுது, இப்போ உட்காந்து அவங்க எதை பேசுவாங்க இதை பேசுவாங்கன்னு பயந்துட்டு இருந்தீங்கன்னா ஒன்றும் நடக்காது. சரியா? நான் ரெடி ஆகிட்டு ஃபோன் பண்ணுறேன், ஒழுங்கா வீட்டுக்கு வந்துருங்க.
ம் சரிடி.
சரி மாமா, ஃபோன் வச்சிருங்க.
ஆ பாய் பாய்.
ஏன் லூசு மாமா இருப்பார் போல இருக்கு, பிக்கப் பண்ண வேணாம்னா இந்த பய பயப்படுறாரு. வச்சுட்டு நான் எப்படா காலம் கடத்துறது? என்ன நடக்க போதோ தெரியல, பாப்போம். நம்ம பையன் வெக்கப்படுறத இப்பதான் பாக்குறேன். ம் சரி சரி. வசந்தாக்கா, வசந்தாக்கா, நம்மள எத்தனை வாட்டி தான் கூப்பிடுறது? நம்மள பார்க்கவே மாட்டேங்குதே. அக்கா ஏதோ யோசனையிலே இருக்கு, என்னன்னே தெரியல. நம்மளே போய் பார்ப்போம். எக்கோய், ம் இது சரிப்பட்டு வராது. வசந்தாக்கா, ஆ வாடி, நீ எப்போ வந்த? அவ வந்து உட்காரு. நான் வந்து பத்து நிமிஷம் ஆகுது. வீட்டுக்கு முன்னாடி அக்கா அக்கான்னு எத்தனை வாட்டி கூப்பிடுறது? உன் காதுலே உழுவாதா? அப்படின்னு பலமா யோசிக்கிற நீ? உன் பையனுக்கு வேற நிச்சயம் முடிஞ்சிச்சு, அந்த யோசனை இருக்கியோ? ஆமாண்டி ஆமா. என்னன்னு கொஞ்சம் என்கிட்ட சொல்லுக்கா. இதோ உட்காருடி. பொண்ணு வீட்ல இருந்து என் மருமக நம்பர் வாங்கினேன். சரி, என் பையன்ட்ட ஃபோன் நம்பர் கொடுத்து பேச சொல்லி எங்கேயாவது வெளியே கூட்டிட்டு போடா மருமகளை அப்படின்னு சொன்னேன். அப்படியாக்கா, நிச்சயமே முடிஞ்சிருச்சு, இன்னும் நம்பர் வாங்காமையா இருக்காரு? மாப்பிள்ளை பொண்ணு பார்க்கும் போதே எல்லாம் ஃபோன் நம்பர் வாங்கி பேசிட்டே இருக்குங்க நைட் ஃபுல்லா. தம்பி தான்க்கா டிஃப்ரெண்டா இருக்கு. அதுவும் இந்த காலத்துல இப்படி ஒரு ஆளை பார்க்கவே முடியாதுக்கா. அதே தான் நானும் சொன்னேன். வீட்டில் உட்காந்து நியூஸ் பேப்பரே படிச்சிட்டு இருந்தான். என்னடா இப்படியே பண்ணிட்டு இருக்க, உனக்கே பதினஞ்சு நாள் கல்யாணம் நடக்க போகுது, எங்கேயாவது வெளியே கூட்டிட்டு போடா. அப்பதான் அவன் மனசுல உன்கிட்ட சொல்லுவா, உன் மனசுல அவட்ட சொல்வீங்க, அப்பதான் நல்ல அண்டர்ஸ்டாண்டிங் வரும், புரிஞ்சுக்குவீங்கன்னு சொன்னேன். அப்ப கூட முடியாதுன்ட்டான். அதுக்கப்புறம் கொஞ்சம் அதட்டி சொல்லவும் தான் சரிம்மா ஃபோனே தான் ஃபோன் நம்பர் வாங்கி ஃபோனை கொடுத்து சீக்கிரம் பேசிட்டு வாடா வெளியே, எங்கேயாவது வெளியே போங்கடா அப்படின்னு இருக்கேன். என்ன பண்றான்னு தெரியல உள்ளார. பரவாயில்லக்கா, நீ கூட நல்ல மனசாதான் இருக்க. ஏன்டி இப்படி சொல்ற? இந்த மாதிரி நல்ல மாமியார்லாம் பப்பிக்கு கிடைக்கவே மாட்டா. அதுவும் நீ ஏன் ஃபோன் பண்ணி கேட்டு எங்கேயாவது வெளியே கூட்டிட்டு போன்னு சொன்ன. இதெல்லாம் என்னக்கா? பதினஞ்சாயிரூவாய்க்கு புடவை எடுத்திருக்க, பதினஞ்சு பவுன் நகை போட்டிருக்க, அந்த பப்பிக்கு யாருமே கிடையாது, அவ மட்டும்தான். இருந்தாலும் ஒரு கண்ணு வச்சுக்கோக்கா. ஏன்டி சொல்ற? நமக்கு சொந்தம் யாருமே இல்ல, அவ ஒரு ஆள் தான். அதனாலக்கா உன் பையனை வளைச்சு கூட போட்டுருவா, பாத்து இருக்கா நீ? இல்ல இல்ல, என் மருமக அப்படிலாம் கிடையாது. என்னக்கா நீ கூறுவார் தெரியாம பேசிட்டு இருக்க? கல்யாணத்துக்கு முன்னாடி நல்லா பேசுவாளுங்க இடிக்க இடிக்க, அத்தை அத்தை நொத்தன்னு. ஆனா கல்யாணத்துக்கு அப்புறம் தானே தெரியும். நம்ம பசங்க கிட்ட நம்மள ஒண்ணுக்கு ரெண்டா சொல்லி வீட்டை விட்டே துரத்தி விட்டுருவாங்கக்கா. அப்படிதான் நடக்குது காலம். அதனால நீ சூதுவா தெரியாம நீ பாட்டு பழகிட்டு இருக்காத, பேசிட்டு இருக்காத. இப்பயே பதினஞ்சு பவுன் நெக்லஸ் போட்டுட்ட, அப்புறம் அவ்வளவுதான். அதனாலதான் சொல்றேன், பார்த்து நடந்துக்கோ. நான் என் பையன்கிட்ட கேட்டுட்டேன், கல்யாணத்துக்கு அப்புறம் என்னைய தனியா விட்டுற மாட்டேடா அப்படின்னு. அதெல்லாம் உன்னை நான் விடவே மாட்டேமா, நீ இருக்கிற காலம் வரைக்கும் என் கூட தான் இருப்ப அப்படின்னு சொல்லிட்டான். அதான் சொல்லிட்டானே, இந்த ஒரு பேச்சே போதும் மேரி, வேற என்ன வேணும் எனக்கு? சொல்லுவாங்கக்கா, உன் பையன் அப்படிப்பட்ட ஆளு கிடையாது. சின்ன பிள்ளையில இருந்து உன் பையனை தனியா வளர்ந்துருக்க, அந்த பாசம் எல்லாமே அப்ப இருக்கும். நான் உன்னை புரிஞ்சுக்கோக்கா, உன் மருமகன் வந்ததுக்கு அப்புறம் அவன் எப்படி வேணா மாறலாம். அதனாலதான் சொல்றேன்க்கா, பார்த்து சூதானமா நடந்துக்கோ. ஏன் நகை போறேன் அதை போறேன் இதை போறேன்னு எல்லாத்தையும் நீ பாட்டுக்கு போட்டுட்டு இருக்காத. ஏண்டி? ஆமாக்கா, அப்புறம் எல்லாத்தையும் நீயே கொடுத்துட்டீன்னா உனக்குன்னு என்ன இருக்கு சொல்லு பாப்போம்.
ஆனா உன கடைசியில நமக்கு என்னடி வேணும்? பிள்ளையும் கல்யாணத்துக்கு ஒத்துக்கிட்டான், கல்யாணமும் நடக்க போகுது. அப்புறம் என்ன, பேரம்பத்தியை பார்த்துட்டு காலத்தை ஓட்ட வேண்டியதான். கல்யாணம் முடிஞ்சு அடுத்த நாள் இந்த வீட்டுல இருக்கியான்னு பாப்போம். முத அடி, இந்த மாதிரி என்கிட்ட ஏதாவது பேசிட்டே இருந்த அவ்வளவுதான், உன் ஃப்ரெண்ட்ஷிப்பே நான் கட் பண்ணிடுவேன். நான் சொல்றதெல்லாம் உனக்கு இப்ப புரியாது. கல்யாணம் நடக்கும்ல, அதுக்கப்புறம் தான் தெரியும். அதுக்கப்புறம் என்கிட்ட வந்து சொல்லுவ பாரு, நீ சொல்றதாண்டி நடக்குது பாருடி, எப்படி மாறிட்டா என் புள்ள. என் மருமகன் என்னை கவனிக்க மாட்டேங்கிறா, சோறு போட மாட்டேங்கிறா, காப்பி தண்ணி கொடுக்க மாட்டேங்கிறா, ஒன்றும் கவனிக்க மாட்டேங்கிறான்னு என்கிட்ட வந்து புலம்புவ அழுவுவ. நான் நடக்கிறப்ப பாத்துக்குவோம். இப்ப நீ கிளம்ப வீட்டை விட்டு. நான் நல்லது நினைச்சிட்டு சொல்ல வந்தேன் பாத்தியா, என்னைய சொல்லணும். வீட்டுல நல்லது நடக்கும், கெட்டது நடக்கும். அதுக்காக இப்படி கோழியை மூட்டி விட்டு வீட்டுல பெரும் சண்டையை உண்டாக்கிறாத. இப்பயே கல்யாணத்துக்கே நான் பதினஞ்சு நாள் தான் இருக்கு. நிச்சயம் அப்பயே நிச்சயம் அப்பயே என் மருமகன் என்கிட்ட அத்தை அத்தை நல்லா உருகி உருகி பேசினான். எல்லாரும் ஆரம்பத்துல உருகி உருகி தான் பேசுவாங்க, அப்புறம் பின்னாடி போக போக தான் அவங்களோட சுயரூபம் தெரியும் உனக்கு. அப்படிலாம் கிடையாது என் மருமக பப்பி, நீ நினைக்கிற மாதிரிலாம் அவ அப்படி கிடையவே கிடையாது. அவ நல்ல மனுஷி, ஒரு ஆளா கஷ்டம் நஷ்டத்தை பார்த்து வளர்ந்தவ. அதனால என்னை தனியா விட மாட்டா, என்னைய கவனிக்க விட மாட்டா, என்னை வீட்டை விட்டு போக விட மாட்டா. சரிக்கா, ஏதோ உனக்கு தெரிஞ்சதை நீ சொல்ற, எனக்கு தெரிஞ்சதை நான் சொல்றேன், அவ்வளவுதான். அதோட நிப்பாட்டிடு. அதை விட்டுட்டு சிண்டு முடிச்சிட வேலையெல்லாம் பார்த்துட்டேன்னு வச்சுக்கோ, அவ்வளவுதான் சொல்லிட்டேன். ஆமா, நான் சிண்டு முடிச்சிருவேனாக்கும் போவியா? எனக்கு அனுபவம் இருக்கு. என் மருமகாரி அப்படிதான் நடத்தினா என்னையும். ஆரம்பத்துல அத்தைன்னு கூட சொல்லல, அம்மா அம்மான்னு சொன்னான். இப்ப பாரு வா போன்னு பேசிட்டு இருக்கா. நான் சொல்றேன் உனக்கும் இப்பயே எடுத்து சொல்றேன், புரிஞ்சுக்கோ. சரி, நான் புரிஞ்ச வரைக்கும் போதும், நீ கிளம்பு. என் பையன் வேற கிளம்பி வெளியே வருவான், உன்னைய கூச்ச சுபாவம், உன்னைய பார்த்துட்டு திரும்பி உள்ளார போயிட போறான். ம், இப்படியே சொல்லிட்டே இருக்கா நீயும். உன் பையனை கல்யாணம் ஆக போகுது, இன்னும் கூச்ச சுபாவம் பார்த்து என்ன ஆக போகுது? அப்புறம் குழந்தை குட்டிலாம் வேண்டாமா? அதெல்லாம் என் பிள்ளை அப்படிலாம் இல்ல, ஏதோ சொல்றேன். சரி, நான் கிளம்பட்டுமா? கிளம்பிடு, அப்படியே இந்த வீட்டுக்கு திரும்ப வந்துடாத. அக்கான்னு பாசமா உன்கிட்ட எல்லாத்தையும் சொல்றேல, அது நான் செஞ்ச தப்பு தான். எனக்கு நடந்த அனுபவத்தை தான் சொல்றேன். இப்போ நீ புரிஞ்சுக்கல, பின்னாடி புரிஞ்சுக்கிற நாள் கண்டிப்பா வரும்க்கா. பதினஞ்சு நாள்ல கல்யாணங்கிற, அதுக்கப்புறம் பாரு ஒரு மாசம் ரெண்டு மாசத்துல நான் உன் வீட்டுல வரையில நீ என் வீட்டுக்கு வந்து கிடப்ப. அதான் நடக்க போகுது பாரு. நடக்கிறப்ப நடக்கட்டும் டி, நீ கிளம்பு. நானும் கிளம்ப தான் போறேன். உன் வீட்டுல வந்து உட்காந்துட்டு உன்கிட்ட பேசியிருந்தா என் வேலை வேலை யார் பாப்பா? நீயா பாப்பா? போ போ. என் வீட்டு வேலையை விட்டுட்டு உன்கிட்ட வந்து பேசினேன் பாரு, என்னையே சொல்லணும். கலா சொல்லுக்கா. ஒன்னும் இல்லடி, கிளம்பு. ஆ வரேன். என்கிட்ட வந்து என் பிள்ளை பத்தி குறை சொல்லிட்டு இருக்கா. இவ வீட்டுல ஒழுங்கலைன்னா என் பிள்ளை அப்படியே இருப்பானாக்கும். என் பிள்ளைங்க எனக்கு கல்யாணமே ஆகல, அதுங்காட்டி குடும்பத்தை எப்படி கலைக்கலாம்னு வந்து பேசிட்டு இருக்கா. எப்பா உள்ள நம்ம வீட்டுக்குள்ளார அனுமதிக்க கூடாது. அம்மா பப்பி வந்தாலும் வீட்டுக்குள்ள உள்ளார விடக்கூடாது, அவ்வளவுதான். ரெண்டு பேர் கூட சிட்டு பிடிச்சி விட்டு சண்டை பிடிச்சி விட்டுருவா. இவெல்லாம் என்ன பிறவியோ தெரியல. வேற கிளம்பிட்டானான்னு தெரியலையே. டேய் சாத்து, இதை கிளம்பிட்டியா இல்லையா? எங்கடா போற? இன்னும் ஆளே காணோம் வெளியே.
இதோ வந்துட்டேம்மா, ஒரு அஞ்சு நிமிஷம் வந்துடுறேன்.
சரி சரி சீக்கிரம் வா.
ஆ, சரிம்மா.